அன்பானவர்களே, Magnificent Blessingன்ற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை சந்திப்பதில் நான் சந்தோஷப்படுகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. பிரியமானவர்களே, இன்றைக்கு ஒரு முக்கியமான வார்த்தை என்னன்னு சொல்லி சொன்னால், திருமணத்தை முடித்து கொடுத்த பெற்றோர்களுக்காக இந்த வீடியோ. நான் என் பிள்ளைக்கு திருமணம் முடிச்சிட்டேன், பொண்ணுக்கோ பையனுக்கோ, அந்த அன்பு பெற்றோர்களுக்கு ஒரு வார்த்தை என்ன அப்படின்னு, நல் வார்த்தை என்னன்னு சொல்லி சொன்னால், இனி உங்கள் பிள்ளைங்க வாழ்க்கையில் நீங்கள் தலையிடாதீங்க. நீங்கள் பெத்தங்க, நீங்கள் படிக்க வச்சிங்க, நீங்கள் வளர்த்தீங்க, வேலைக்கு போனாங்க, அவங்களுக்கு ஒரு நல்ல துணையை தேடி ஆடம்பரமாக அழகாக தேவனுடைய சித்தப்படி நல்ல ஒரு திருமணத்தை முடிச்சிட்டிங்க. உங்கள் கடமை முடிந்து விட்டது. இனி குடும்பம், உங்கள் குடும்பத்திலிருந்து பிரிந்து அவர்கள் இன்னொரு குடும்பத்துக்கு போயிடுறாங்க. அவர்கள் ஒரு குடும்பம் வந்துடுது. உங்கள் மகனுக்கு ஒரு குடும்பம் வந்துடுது, உங்கள் மகளுக்கு ஒரு குடும்பம் வந்துடுது. குடும்பம் என்பது என்ன? கணவனும் மனைவியும் இணைந்தது தான் குடும்பம். அவர்களுக்கு குழந்தை பிறந்ததுன்னா அந்த குடும்பத்தில் அவங்க சேர்றாங்க, கணவன் மனைவி பிள்ளைகள். அப்போது இவர்கள் போயிடுறாங்க. அந்த குடும்பத்தை அவர்கள் நடத்த வேண்டும் என்று ரெண்டு பெற்றோர்களும் நீங்கள் விலகிவிட வேண்டும். அவங்க என்ன பிரச்சனை வந்தாலும் சண்டை வந்தாலும் அவங்களுக்குள்ள ஒரு போராட்டம் வந்தாலும் நீங்கள் அதில் தலையிடாதீங்க. ரெண்டு பேருமே தலையிடாதீங்க. பெண்ணை பெற்ற பெற்றோர்களும் சரி, ஆண் பிள்ளையை பெற்ற பெற்றோர்களும் சரி, என்றைக்கு நீங்கள் ஏன்னா அவங்களுக்கு அந்த வயது வந்துருச்சுன்னு தான் திருமணம் முடிக்கிறீங்க, அந்த தகுதி வந்துருச்சு, குடும்ப தலைவன் ஆகிட்டான், குடும்ப தலைவி ஆகிட்டான். அவங்களுக்கு நீங்கள் அட்வைஸ் சொன்னீங்கன்னா இன்னும் அவங்களுக்கு நீங்கள் புத்தி சொல்கிறதுக்கு குழந்தைங்களா அவங்க குழந்தைங்கள இப்போ தான் அவங்க திருமணம் முடிச்சு வந்திருக்காங்களா, அவங்க வாழ்க்கையில் புரண்டு அடிபட்டு விழுந்து எந்திரிச்சு வரட்டும், அவங்க திருமண வாழ்க்கை சீரழியாது. ஆனால் என்றைக்கு பெற்றோர் நீங்கள் தலையிடுறீங்களோ உங்கள் பிள்ளைங்க திருமண வாழ்க்கையை நீங்கள் கெடுக்குறீங்கன்னு அர்த்தம், அவங்க நிம்மதியெல்லாம் போக்குறீங்கன்னு அர்த்தம். திருமணம் முடித்த பெற்றோர் உங்கள் பிள்ளைங்களை விட்டு கொஞ்சம் தள்ளிருங்க. அவங்க உங்கள் வீட்டுக்கு வந்தாங்கன்னா அதுக்குன்னு நீங்கள் அவங்களுக்கு சாப்பாடு போடாதீங்க, அவங்களோட உறவு வைக்காதீங்கன்னு சொல்லவே இல்லை. அவங்க பிரச்சனையில் நீங்கள் தலையிடாதீங்க, அவங்களுக்கு ஆலோசனையும் புத்திமதியும் சொல்லாதீங்க. மெயினாக பெண் பிள்ளைகளை பெற்ற பெற்றோர்களுக்கு, ஒரு சில ஆண் பிள்ளைகளை பெற்ற தாய்மார்களுக்கு, தகப்பன்னு கூட சொல்லக்கூடாது, அவங்க அந்த பிள்ளை எங்கே அது போயிருமோன்னு சொல்லி தவறான உபதேசத்தையும் புத்திமதிகளையும் உங்கள் பிள்ளைங்களுக்கு சொல்லாதீங்க. அவர்கள் குடும்பம் தலைவன் தலைவியாய் அவர்கள் வாழ்க்கை வாழ கர்த்தர் தலைவனாக இருந்து வழி நடத்துவார், ஆசீர்வதிப்பார். God bless you.